தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சி மூன்றாவது பாடலின் பொருள். சுடரொளி பறந்தன சூழ்திசை எல்லாம். எல்லா திசைகளிலும் ஒளி பறந்தது. நட்சத்திரங்கள் மெல்ல மெல்ல ஒளி மங்கிக் கொண்டே வருகின்றன. சந்திரனின் ஒளியும் மங்கிக் கொண்டு வருகிறது. இருள் நீங்கிவிட்டது. பாக்கு மரங்கள் சோலைகளில் உள்ளன. அந்த பாக்கு மரப் பாளைகளை கீறியதாலே பால் மணம் வீசுகிறது. இவ்வாறு கீழ்த்திசை ஒளி நிறைந்து விளங்குகின்றது. காலையில் தென்றல் காற்று மெல்ல வீசுகிறது. எனவே இனிய இத்தோற்றத்தை காண அழகிய திருக்கரங்களிலே சங்கு சக்கரங்களோடு விளங்கும் பெருமானே எழுந்தருள்வாயாக. நன்றி.